Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் நார்மலாக மிளகாய் பஜ்ஜி கடலை மாவை கரைச்சி அதுக்குள்ளே டிப் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிச்செடுப்பீங்க. ஒரு டைம் இந்த மாதிரி வித்தியாசமாக உருளைக்கிழங்க உள்ளே ஸ்டஃப் பண்ணி பஜ்ஜி போட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு பஜ்ஜி சாப்பிட்ற இடத்துல ரெண்டு பஜ்ஜி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த பஜ்ஜி செய்கிறதுக்கு வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணிக்கலாங்க. கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானு இதில் கொஞ்சமாக சீரகம், சீரகம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு பச்சை மிளகாய் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. நம்ம போட்ட வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. உங்களுக்கு தக்காளி பிடிக்கும்னா இந்த ஸ்டேஜில் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க வேக வச்சு தோல் நீக்கி எடுத்துக்கிறேங்க. அதை இந்த மாதிரி நல்லா மசிச்சுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சிருக்கிற உருளைக்கிழங்கை இதோடு சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு இந்த வெங்காயத்தோட உருளைக்கிழங்கு ஒன்றாகிற மாதிரி கலந்துக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதில் அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் குட்டி பாப்பா இருக்கிறனால நான் கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு மசாலா ஃப்ளேவர் பிடிக்கும்னா இது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துன மஞ்சள் தூள் மிளகாய் தூள் உருளைக்கிழங்கோட ஒன்றாகிற மாதிரி நல்லா மசிச்சு கலரிக்கோங்க. இந்த மாதிரி உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா மசிச்சதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி மேலே கொத்தமல்லி இலை தூவி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது சூடாக இருக்குங்க, இதை ஆற விட்டுறலாம். இதை ஆடுறதுக்குள்ளார நம்ம பஜ்ஜிக்கு தேவையான மாவு ரெடி பண்ணிடலாம். அகலமான பாத்திரத்தில் ஒரு கப் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை ஒரு ஸ்பூனை வச்சு அரிசி மாவு, கடலை மாவு, அப்புறம் மிளகாய் தூளெல்லாம் ஒன்றாகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு பஜ்ஜி மாவு பதத்துக்கு கலந்துக்கோங்க. சில பேர் பஜ்ஜி நல்லா உப்பி வரத்துக்காக இதில் பேக்கிங் சோடா சேர்த்துப்பாங்கங்க. பட் நான் சேர்த்துக்க மாட்டேன். அது சேர்த்துக்காமையே பஜ்ஜி நல்லா உப்பி சாஃப்டாக வருங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் கடலை மாவுக்கு முக்கால் கப் தண்ணி எடுத்துருக்குறேங்க. ஒரே டைமில் எல்லா தண்ணியும் கொட்டிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு எந்தவித கட்டிகளும் இல்லாமல் கலந்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எந்தவித கட்டிகளும் இல்லாமல் நல்லா நைஸாக கலந்துக்கோங்க. மாவு ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் திக்காக இருக்கணும். இப்போது பஜ்ஜிக்கான கடலை மாவு பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். பஜ்ஜி மிளகாவை நல்லா கழுவி ஒரு சொட்டு கூட தண்ணி இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கோங்க. இந்த மிளகாயோட அடிப்பக்கத்தில் கீனிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லா மிளகாயிலும் கீனி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மிளகாக்குள்ளே நம்ம வணக்கி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கை ஸ்டஃப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக பிடிக்கும்னா மிளகாக்குள்ளே இருக்கிற விதையை நீக்காமல் அப்படியே உருளைக்கிழங்கை ஸ்டஃப் பண்ணிடுங்க. நீங்கள் காரம் கம்மியாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் உருளை இருக்கிற விதைகளை எடுத்துட்டு அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கை ஸ்டஃப் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க காரம் சாப்பிடுவாங்க, அதனால நான் விதைகளை நீக்கலைங்க.
இப்போது பஜ்ஜிக்கான மிளகாய் உருளைக்கிழங்கு ஸ்டஃப் ரெடி ஆயிருச்சுங்க. இப்போ இதை பொரிக்கிறதுக்கு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அதுலேருந்து ஒரு மிளகாய் எடுத்து நம்ம கலக்கி வச்சுருக்கிற கடலை மாவு பேஸ்ட்டில் நல்லா இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. கடலை மாவு மிளகாயோட எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா டிப் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சுங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மிளகாயை உள்ளே சேர்த்திக்கலாம். இந்த மிளகாய் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க. அதனால் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நான் வந்து இந்த மிளகாய்க்குள்ளே உருளைக்கிழங்கை ஸ்டஃப் பண்ணும்போது விதையை நீக்கலைங்க. பட் சாப்பிடும்போது கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தது. நீங்கள் காரம் கம்மியாக சாப்பிட்ற மாதிரியா இருந்தால் கண்டிப்பாக விதையை நீக்கிக்கோங்க. இப்போ இந்த மிளகாயை ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. நார்மலாகவே மிளகாய் பஜ்ஜி வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க. நாம் இதில் உருளைக்கிழங்கா ஸ்டஃப் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ இது வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்குங்க. அதனால் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளோட மிளகாய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வேற ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது தெரியும், இந்த கலர் வர வரைக்கும் நல்லா எண்ணெயிலேயே சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளோட ஸ்டஃப்டு உருளைக்கிழங்கு மிளகாய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மிளகாய் பஜ்ஜியை நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். பட் இது கூட தேங்காய் சட்னி இருந்தால் இன்னும் டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. நீங்கள் நார்மலாக சாப்பிட்றத விட இந்த மாதிரி சட்னியோட மிளகாய் பஜ்ஜியை தொட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்குங்க. இப்போ இதுலேருந்து ஒரு மிளகாய் பஜ்ஜியை கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். வெளியே மொறு மொறுன்னு உள்ள சூப்பர் சாஃப்டான ஸ்டஃப்டு மிளகாய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் அப்படியே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிளகாய் பஜ்ஜி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.